RD Creation சார்பாகவும் SRI JAGANATHER YouTube channel சார்பாகவும் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். உலகத்திலே 16 வகையான தானங்கள் இருக்கிறது என்பார்கள். சில தானங்கள் செய்யும்போது வாங்குபவர்களுக்கு சில தகுதி வேண்டும். கன்னிகாதானம் செய்து கொடுப்பதாக இருந்தால் மணமகன் சகல தகுதிகளும் உடையவனாக இருப்பானா என்று பார்ப்பார்கள். கல்வியை கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் அந்த கல்வியை நல்ல விதமாக பயன்படுத்துவானா என்று பார்ப்பார்கள். இப்படி ஒவ்வொரு தானத்துக்கும் சில விதிமுறைகள் உண்டு. ஆனால் அன்னதானத்திற்கு இந்த விதிமுறை எந்த விதிமுறைகளும் இல்லை. அன்னதானம் செய்வதற்கு மற்றவர்களின் பசி ஒன்றுதான் தகுதி. தானங்கள் செய்யும்போது அந்த தானங்களை மூன்று விதமாக பிரிப்பார்கள். அவற்றை தமிழில் தலைபடு தானம், இடைபடு தானம், கடைபடு தானம் என்று கூறுவார்கள். நேர்மையான வழியில் சேர்த்த பொருளை எந்த குற்றமும் இல்லாமல் தூய்மையான ஒருவருக்கு அவர் கேட்காமல் நாம் கொடுப்பது தலைபடு தானமாகும். வாழ்க்கையை வாழ வழி இல்லாதவர்கள், கண் தெரியாதவர்கள், ஏழ்மை நிலையில் உள்ள வயதான பெண்கள், உடல் ஊனமுற்றவர்கள், அவர்களை பார்த்து மனம் இறங்கி கொடுப்பது இடைபடு தானம் என்பார்கள். நமக்கு புகழ் வேண்டும், நல்ல பெயர் வேண்டும், அல்லது நாம் செய்யும் தானத்தால் அதை பெற்றவர்கள் மகிழ்ந்து நமக்கு திருப்பி ஏதாவது செய்வார்கள் என்று கருதி செய்யும் தானம் கடைபடு தானம் என்பார்கள். எந்த ஒரு தானம் செய்வதாக இருந்தாலும் அதை பெறுபவர்களிடமிருந்து போதும் என்ற வார்த்தை வருவது கடினம். ஆனால் அன்னதானம் செய்யும் பொழுது சாப்பிடும் நபர் எவ்வளவு சாப்பிட முயற்சித்தாலும் ஒரு கட்டத்தில் போதும் என்ற வார்த்தையை கட்டாயம் பயன்படுத்துவார்கள். ஜாதி, மதம், மொழி, இனம், உயர்வு, தாழ்வு எதையும் பார்க்காமல் செய்யக்கூடியது அன்னதானம்தான். உலகத்திலே உயர்ந்த பலனை தருவதாக தானமாக பார்க்கப்படுகிறது. 1000 காரம் பசுவை கங்கை கரையில் வைத்து தானமாக கொடுப்பது, 1000 சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் தானம், 1000 ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பது தானம் போன்ற எதுவும் பசியுடன் இருக்கும் ஒருவருக்கு செய்யும் அன்னதானத்துக்கு ஈடாகாது. அன்னதானத்தின் சிறப்பை விளக்கக்கூடிய ஒரு அருமையான கதை உண்டு. இந்த கதை என்றும் பிறருக்கு சொன்னாலும் இது முன்காலத்தில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வு என்பதை நாம் அறிய வேண்டும்.
முன்னொரு சமயத்தில் வாரணாசியில் கும்பமேளா நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுது கங்கையில் நீராடுவதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர். அந்த பக்தர்களுக்கு உணவளிப்பதற்காக ஆங்காங்கே ஆயிரக்கணக்கான மடங்கள் திறக்கப்பட்டு அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இந்த காலத்தைப் போல அப்பொழுதெல்லாம் உணவு விடுதிகள் கிடையாது. ஆனால் அன்னதாதாக்கள் ஏராளமானோர் இருந்தனர். தாதா என்றால் காப்பாற்றுவன் என்று பொருள். அன்னதாதா என்றால் பசியோடு உள்ளவர்களை அன்னமிட்டு காப்பாற்றுவான் என்று பொருள்படும். பலர் உணவு அருந்துவதற்காக சில உணவு விடுதி உணவுப் பொருட்களை வழங்குவதற்காகவும் அந்த வாரணாசியில் குவிந்தனர். அவர்கள் சிலர் மோட்சத்துக்கு போக வேண்டும் எண்ணத்திலும் இந்த நல்ல காரியத்தால் நாமும் உதவலாம் என்ற நல்ல சிந்தனையாலும் நூற்றுக்கணக்கான அரிசி மூடைகளை கொண்டு வந்து கொடுத்தனர், பருப்பு மூடைகளை கொடுக்கின்றனர், குடங்குடமாக நெய் கொடுத்தனர். இப்படி உணவு சமைப்பதற்கு நிறைய பொருட்களை பலரும் கொடுத்தனர். ஆனால் தனவந்தர்கள் பூராம் தனக்கு நல்லது கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எல்லாவற்றையும் செய்தனர். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தளர்ந்த நடையுடன் ஏழ்மையான தோற்றத்துடன் வயதான பெண்மணி நடந்து வந்து கொண்டார். 70 வயது கொண்ட அந்த பெண்மணி கையில் ஒரு அணா மட்டும் இருந்தது. அந்த காலத்தில் இந்த ஒரு வகையான நாணயம். இந்த காசில் ஏதாவது தானம் செய்துவிட்டு அதன் பின் உணவருந்த வேண்டும் என்று வைராக்கியத்துடன் அந்த பெண்மணி மனதில் இருந்தது. ஆனால் அந்த அணாவுக்கு என்ன வாங்குவது, எப்படி அதை கொண்டு அன்னமிடுவது என்று தயக்கம் அவரிடம் இருந்தது. பல மடங்களில் சுவையான உணவு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஏதாவது ஒரு மடத்தில் ஒரு அணாவை கொடுத்து அவர்கள் செய்யும் அன்னதானத்திற்கு ஒரு சிறிய பலனாவது நமக்கு கிடைக்கட்டும் என்ற எண்ணத்துடன் மடங்களை நோக்கி சென்றார். பெரிய பெரிய மிட்டாமராசுகள், ஜமீன்தார்கள் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த ஒரு அணாவை வாங்கி அன்னதானத்தில் பயன்படுத்த யாரும் தயாராக இல்லை. ஒரு வழியாக பல இடங்களில் அலைந்து திரிந்து ஒரு மடத்தின் வாசலுக்கு வந்து நின்றார் அந்த பெண்மணி. அந்த மடத்தில் நிர்வகித்து வந்த சாமியார் அவரை கண்டதும் கனிவான வார்த்தைகள், அம்மா இங்கே வா, எதற்காக இங்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அந்த பெண்மணி, ஐயா, நீங்கள் உயர்ந்த மகான். நான் என் கையில் ஒரு அணாவை வைத்திருக்கிறேன். அன்னதானம் செய்ய எண்ணுகிறேன். என் முன்னோர்கள் மோட்சத்துக்கு போக வேண்டும். தயவுசெய்து உதவி பண்ணுங்கள் என்றார். எல்லாம் சிவனருள், அவன் அருளாலே நான் வணங்குகிறேன், கவலைப்படாதே என்று கூறி தனது சீடர்களை அழைத்தார். என்னென்ன பொருட்கள் வந்திருக்கிறது என்று கேட்டார். அரிசி, பருப்பு, சர்க்கரை, வெல்லம், பால், தயிர் என வரிசையாக சொல்லி கொண்டிருந்தனர். உப்பு வந்திருக்கிறதா என்று கேட்டார் சுவாமி. அதுதான் வரவில்லை என்றனர் சீடர்கள். சரி, இந்த ஒரு அணாவுக்கு உப்பு வாங்கி வாருங்கள் என்று சீடர்களும் அந்த ஒரு அணாவுக்கு உப்பு வாங்கி வந்து அங்கு தயாராகி கொண்டிருந்த சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் போன்றவற்றை பயன்படுத்தி பயன்படுத்தினர். உணவு சமைக்கும் போது வேலை முடிந்தது. அனைவரும் உணவு அருந்துவதற்காக இலையின் முன்பாக அமர்ந்திருந்தனர். அந்த சாமியார் அன்னதானத்துக்கு பொருள் கொடுத்தவர்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக அழைத்து, அவரவர் கோத்திரம் குலங்களை கூறுங்கள், சத்தியம் பேசுங்கள், உங்களுக்காக நான் இப்போது சங்கல்பம் செய்யப்போகிறேன் என்றார். அவரவர் நான் பரத்வாஜா கோத்திரம், விஸ்வாமித்திர கோத்திரம், நான் சத்திரியன், நான் வைசியன் என்று பலரும் பலவிதமாக சொல்ல அவர்களுக்கு சங்கல்பம் செய்து வைத்தார். பின்னர் வயதான பெண்மணி அழைத்து, அம்மா இங்கே வாருங்கள், உங்கள் கோரிக்கைப்படி அன்னதானம் செய்யப் போகிறோம். எல்லா உணவிலும் நீங்கள் கொடுத்த உப்பு கலந்து விட்டது. உங்களுக்கு சங்கல்பம் செய்ய வேண்டும். நீங்கள் யார் என்று கூறுங்கள், உங்கள் முன்னோர்கள் யார் யார் என்று கூறுங்கள் என்றார். அப்போது அந்த பெண்மணி, நான் நீங்கள் கேட்டுக்கொண்டதால் இப்போது உண்மையே சொல்கிறேன். நான் ராஜ வம்சத்தை சேர்ந்தவள். இந்த காசி மாநகரின் மகாராணி. நான் பெரும் தனத்தை அன்னதானமாக ஒதுக்கி வைத்திருக்கிறேன். தக்க நபர் கிடைத்தவுடன் அவரிடம் இதை ஒப்படைக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆனால் மிகப்பெரிய தொகை என்பதால் பலரும் இதை பெற முயற்சிப்பார்கள். இதை கொண்டு தினமும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்ய முடியும். எனவே அதை ஒரு நல்ல தர்ம ஸ்தாபனத்துக்கு வழங்க வேண்டும். அதற்காக இந்த ஒரு அணாவை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மடமாக பார்த்து கொண்டு வந்தேன். இந்த மடத்தில்தான் சத்தியத்தை தரிசித்தேன் என்று கூறி மிகப்பெரிய தொகையை அந்த மடத்துக்கு கொடுத்து பின் அங்கிருந்து மறந்தாள். அவள் சொன்னது இன்னும் காதில் மந்திரம் போல் ஒலிக்கிறது. இன்னும் அந்த மடத்தில் நிகழ்வுகள் கல்வெட்டு காட்சியளித்தபடி கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா.